ஒரு மெக்கானிக்கல் கடையில வேலை பார்ப்பவர் தான் ரமேஷ். இவர் இப்பதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டு தன்னுடைய பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒரு கிராமத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே அந்த கிராமத்துல வேலை பார்க்கும்போது அங்க இருக்கிறவங்கள்ட்ட நம்ம ரமேஷுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால அவனுக்கும் சரி நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சிருக்கு. அவங்கவுங்க வீட்டுல இருக்கிற ஏசி, ஃப்ரிட்ஜு, ஃபேனு, கிரைண்டர் அப்படின்ட்டு சின்ன சின்ன பழுது நீக்க பணி தேவைப்பட்டாலும் நம்ம ரமேஷுக்கு தான் வந்து போன் அடிப்பாங்க. ரமேஷும் சரி நேரங்காலம் பார்க்காம அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு சரி பண்ணி காசு வாங்கிட்டு வந்துருவாங்க. இப்படி அறிமுகமானவங்க தான் மல்லிகா. மல்லிகாவுக்கும் நம்ம ரமேஷுக்கும் நல்ல ஒரு பழக்க வழக்கம். நம்ம ரமேஷுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இந்த வயசுல இவ்வளவு பொறுப்பா இருக்கிறானே அப்படின்னு முடிவு பண்ணி மல்லிகா நம்ம ரமேஷ் மேல ரொம்ப அக்கறையா தான் பார்த்தனா இருப்பாங்க. நம்ம ரமேஷும் சரி மல்லிகாவை அக்கா அக்கான்னு தான் பார்த்தனா கூப்பிட்டு பாசமா கூப்பிடுவாங்க. மல்லிகாவை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா அவங்களுடைய கணவர் பல வருஷமா வெளிநாட்டிலே வந்து இருந்து பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுல வர்ற வருமானத்தை தான் நம்ம மல்லிகா வந்து வீட்டு செலவை பார்த்துட்டு இருக்காங்க. தனக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைங்களையும் கான்வென்ட் ஸ்கூல்ல தங்கி படிக்க வச்சுட்டு இருக்காங்க. பிள்ளைங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அப்பா அம்மா வீட்டுல வந்து இருந்துகிட்டு இருக்கிறாங்க. மல்லிகா உண்மையிலுமே நல்ல வசதிகார ஒரு பொண்ணு அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். அடிக்கடி பாத்தீங்கன்னா மல்லிகா வந்து நம்ம ரமேஷ் கிட்ட பேசுவாங்க. ரமேஷை பத்தி பாத்தீங்கன்னா நம்ம மல்லிகா கிட்ட சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா, என்னுடைய நோக்கம் லட்சியம் எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, என்னுடைய தங்கச்சியை நல்ல பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணி வச்சாகணும். இன்னொரு விஷயம், தான் வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா வந்து ஒரு மெக்கானிக்கல் கடை வந்து ஓபன் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு பார்த்தோன்னா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு வழியா தங்கச்சிக்கு நல்ல வரன் பாத்தீங்கன்னா கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. எப்படியோ தான் வந்து சேமிச்ச பணம் பத்துல அப்படிங்கிறதுக்காக மல்லிகா கிட்ட உதவி கேட்டாங்க. மல்லிகாவும் சரி எதையுமே எதிர்பார்க்காம டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தொகையை தூக்கி கொடுத்தாங்க. அந்த கல்யாணத்தை வந்து பாத்தீங்கன்னா நீட்டா மல்லிகா மல்லிகா மூலியமாவே பாத்தீங்கன்னா தடபுடலா வந்து பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ரமேஷ் வந்து ஒரு படி மேல அக்கறை வந்து பாத்தீங்கன்னா மல்லிகா மேல பாத்தீங்கன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிருக்குது. நாட்கள் ஓட ஓட பாத்தீங்கன்னா தான் வந்து கடை வாங்கின தொகையை கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மல்லிகா வந்து பாத்தீங்கன்னா நீ ஆசைப்பட்ட மாதிரி சொந்தமா எங்க ஊர்லயே பாத்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் கடை போட்டுக்க, ஏன் என்னுடைய வீட்டிலே நீ போட்டுக்க, என் வீடு தான் வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்குது, பக்கத்துலயும் பாத்தீங்கன்னா இடம் எங்களுடைய இடம் தான் இருக்குது, நீ எப்படியாவது செட்டு போட்டு போட்டுக்க அப்படின்னு வந்து சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரமேஷுக்கு சந்தோஷமா இருந்தாலும் இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடனை ஆரம்பிச்சோம், எப்படியோ அந்த வேலையை பாத்தீங்கன்னா நம்ம முழுசா ஆரம்பிக்கணும் அப்படின்னா எப்படியும் குறைஞ்சது ரெண்டு மூணு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படும் அப்படிங்கிற விஷயத்த மல்லிகா கிட்ட சொல்றாங்க. மல்லிகாவும் சரி அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி நீட்டா தராங்க. உடனே வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க.
ரெண்டு பேர்த்துக்கிட்டே இருக்கிற உறவு நல்ல நட்பு ரீதியா நல்ல நெருங்கிய உறவா பாத்தீங்கன்னா மாற வந்து ஆரம்பிக்குது. நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் மல்லிகா வந்து நம்ம ரமேஷ் கிட்ட சொல்றாங்க, இந்த வயசுல நீ பொறுப்பா இருக்கிற, பரவாயில்ல, கடை வாங்கி இந்த அளவுக்கு நீ வந்திருக்க, வாங்கின கடனையும் கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு வந்துட்டு இருக்க, நாளைக்கு நீ திருமணம் பண்ணிட்ட அப்படின்னா கண்டிப்பா வந்து நீ வெளிநாட்டுக்கு போயிடாத, ஏன்னா பணம் மட்டும் எல்லாத்துக்கும் வாழ்க்கை கிடையாது, அதுக்கு மேல சந்தோஷமும் பார்த்தனா வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லி புல புலம்புறாங்க. அவங்களுடைய பேச்சுல ஒரு ஏக்கம் பார்த்தனா தெரிய வந்து ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்திக்காம இவங்க நம்மளுக்கு அக்கா மாதிரி தானே அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய வேலையில முழு கவனம் செலுத்த வந்து ஆரம்பிக்கிறாங்க. மாதங்கள் ஆக ஆக வாங்கின தொகையை பார்த்தீங்கன்னா முழுசா கொடுக்க கொடுத்து வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மல்லிகாவே பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ் கிட்ட கேட்கிறாங்க, கூடிய சீக்கிரத்துல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா உனக்கும் கூட மாட ஒத்தாசைக்கு ஒரு ஆள் வந்த மாதிரி போயிரும், அது மட்டும் இல்லாம நீயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படி மேல போன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா மல்லிகா மல்லிகா மூலியமாவே நல்ல ஒரு பொண்ணா பாக்குறாங்க. அந்த பொண்ணு ரமேஷு கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க. அந்த பொண்ணு நம்ம ரமேஷுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. வீட்டுல கூட்டிட்டு போறாங்க. வீட்டுல இருக்கிறவங்கள்ட்டையும் பார்த்தோன்னா காட்டுறாங்க. எல்லாத்துக்கும் பிடிச்சு போச்சு. நல்ல நாளா பார்த்து சிம்பிளா பார்த்தோன்னா கல்யாணத்தை வந்து முடிச்சிடுறாங்க. உண்மையிலேயுமே இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு ஒரே ஒரு காரணம் யாரு அப்படின்னா மல்லிகா தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ரமேஷ் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ப ஆரம்பிச்சா. ஒருவேளை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்லிகா இருந்த சபலத்துக்கு நம்ம வந்து ஆளா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு வந்திருக்காது. அது மட்டும் இல்லாம அவங்களும் பாத்தீங்கன்னா திசை மாறி இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எதையுமே வெளிப்படையா காட்டிக்காம இந்த பக்கம் தன்னுடைய மனைவி கூட சந்தோஷமா பாத்தீங்கன்னா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ரமேஷுடைய நோக்கம் தங்கச்சியை திருமணம் பண்ணி வைக்கிறது, இரண்டாவது மெக்கானிக்கல் பாத்தீங்கன்னா செட்டு சொந்தமா ஆரம்பிக்கிறது. ரெண்டு விஷயத்தையும் முடிச்சுட்டாங்க. இப்போதைக்கு சந்தோஷமான வாழ்க்கையை பத்தின ஆரம்பிச்சிருந்தாலும் மல்லிகாவுக்கு உண்மையாவே சொந்த தம்பி மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீட்டா வந்து செய்ய வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு படி மேல போயிட்டு வெளிநாட்டுல இருக்க மல்லிகாவுடைய கணவருக்கு போன் பண்ணி, எவ்வளவு நாள் அங்கேயே இருப்பீங்க, கூடிய சீக்கிரத்துல வாங்கல, உங்களையும் பாத்தீங்கன்னா அக்கா எவ்வளவு நாள் பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறத புரிய வச்சு வெளிநாட்டுல இருக்க கணவரை வீட்டுக்கு வர வச்சு மல்லிகா கூட சந்தோஷமா இருக்கிற வேலையை வந்து பாத்தீங்கன்னா பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க.